திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 17ஆம் தேதி வக்ரமாகி அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்பொழுதுமே வருடம் வருடம் சனி பகவான் வக்ரமாகிறது தான். பொதுவாக சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா வா, வி அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தால் வக்ரம் ஆயிருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு அமைப்பாகும். இல்லைன்னா சாதாரண நல்ல நிலையில் இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி வருவதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது பின்னாடி வராரு அப்படின்னு அர்த்தம். இப்போது உங்களுக்கு கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா? இப்போ கும்பத்துக்கும் பேசுவார், அதே போல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கும் பேசுவார். இப்போ இந்த இரண்டு இடத்துக்குமே சனி பகவானுடைய பார்வைகள் மற்றும் அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம் முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி வக்ரமான ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு ஒரு தொழிலை பற்றி சொன்னீங்கன்னா அவர்களுக்கு அந்த தொழிலை எல்லா விஷயங்களும் தெரியும். தெரியாத பற்றி கேட்டிங்கனாலும் கூட அதை தெரிஞ்சுட்டு வந்து சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் தான் தெரிஞ்சதை மற்றவர்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய எண்ணம் இந்த சனி வக்ரமானவர்களுக்கு இருப்பார். சிறந்த உழைப்பாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எப்பேற்பட்ட வேலையும் அவரை நம்பி கொடுக்கலாம். நல்லா பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர். சோம்பேறித்தனங்கள் சனி வக்ரமாகிறவருக்கு இயற்கையாகவே இருக்கும். ஆனால் வேலைன்னு வந்துட்டா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா அது கரெக்டாக சாதாரணமாக சனி பகவான் இருக்கிற ஜாதகரை விட சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர் அந்த வேலையை திறம்பட சிறப்பாக செய்வார்கள். அதே போல் ஒரு சனி வக்ரமான நபரை நாம் தொழிலாளியாக வைத்து கொண்டால் இந்த முதலாளித்துவம் அப்படிங்கிறது கீழ்நிலையில் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் வந்துடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த சனி வக்ரமான ஜாதகரை நம்ம வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கும்பராசியில் இருக்கார். இப்போ கும்பராசியில் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்துல தான் வக்ரமாகிறார். அவிட்டம் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம், அதே போல சதயம் அப்படின்னா ராகுவோடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது உலக அளவில், இந்தியா அளவில், தமிழ்நாட்டு அளவில், அதே போல் அடுத்தது தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கும் தங்களுடைய ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போ சனி பகவான் இங்கே இருந்து மூன்றாம் பார்வையாக மேஷம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் பார்வையாக சிம்மம், 10ஆம் பார்வையாக உங்களுக்கு விருச்சிகம். சனி பகவானுக்கு 3 பார்வைகள். இருக்கிற இடத்தை கொடுப்பார், பார்க்கிற இடத்தை கெடுப்பார். 3, 7, 10 தான் அவருடைய பார்வை. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருப்பார். இப்போ வக்ரமாகும் பொழுது ரிவர்ஸ் ஆனா மகரத்திலிருந்தும் பேசுவார். அப்போ மகரத்திலிருந்து பார்க்கும் பொழுது மீனம், கடகம் மற்றும் துலாம் இந்த 3 ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அக்டோபர் மாதம் வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சனி பகவான் சாதாரணமா பார்த்தாலே அந்த இடம் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடம் பழுதடைந்து விட்டது, அதனுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கும். ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் கொடுப்பார். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து, அதாவது அங்க இருக்கக்கூடிய குப்பைகள் அழுக்குகளை தீர்த்து சுத்தப்படுத்துவார் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய பார்வையினுடைய பலமாகும். அதே போல பார்த்துட்டீங்கன்னா வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் கொடூரமா, கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எடுத்துக்கலாம், கொஞ்சம் வலியோட கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த வக்ர பலனுக்கு உண்டான பலனாகும். இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியை பார்க்கார். அப்ப மேஷ ராசினா மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசி, தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது, நெருப்பு ராசின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல குரு ராகு சேர்க்கை முதல்ல இருக்கு. இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு சேர்க்கை கிடையாது. இந்த குருவும் ராகுவும் சேர்ந்தாலே பார்த்துட்டீங்கன்னா குரு அப்படின்னா என்னென்ன காரகத்துவம் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம சனி பயிற்சி மட்டும் பார்க்காம குரு ராகு கேதுக்கள் இது எல்லாமே ஓவராலாவே நம்ம பார்த்துடலாம். அப்போ குருவினுடைய காரகத்துவங்கள் என்ன? பணம், குழந்தைகள், அதே போல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவர்களை குறிக்கக்கூடியது, ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல குரு அப்படின்னா யானை, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும். இந்த குரு ராகு எப்போ சேர்றாரோ அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு அடையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குரு அப்படின்னா பேங்க் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள், டீச்சர் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் குருவா என்ன டீச்சராக வேணால் இருக்கலாம், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது டான்ஸ் டீச்சராக இருக்கலாம், பாட்டு டீச்சராக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள், எதாக இருந்தாலும் யார் குருவாக இருந்து வழி நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. நம்ம டீச்சர் மட்டும் குருவாக நம்ம எடுத்துக்கல, யாரெல்லாம் ஒரு குடும்பம் மேலே வர்றதுக்கு உதவி செய்கிறார்களோ, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஒரு குருவாக இருந்து வழி நடத்தக்கூடியவர்கள், ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் குரு அப்படின்னு சொல்லிட்டாலும் உங்களுக்கு ஐயர்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அவர்கள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது குரு தான். அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாகத்தான் ராகு இங்கே வந்து உட்கார்றாரு. அப்போ இவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக பாதிப்புகள் ஏற்படும். இது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது இருக்கக்கூடிய வீடு எந்த வீடாக இருக்குது? மேஷ ராசி தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ராசி. அப்ப இதுல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும், இந்த ஊரை சார்ந்த தலைவர்களுக்கும் பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஆசிரியர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டீங்கன்னா பகை, சண்டை, சச்சரவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பேங்க் தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கி கொடுக்கும். குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ராகு அப்படின்னா பார்த்துட்டீங்கன்னா மது சம்பந்தப்பட்டது, மது, தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், செக்ஷுவல் ஆக்டிவிட்டி, இதெல்லாமே ராகுக்கு போயிடும். அப்போ இதில் எல்லாமே வந்து இந்த குழந்தைகளை ஜாயின் பண்ணிடும். ராகு அப்படின்னா நிழல் கிரகம். சீக்கிரமாக ஒரு சின்ன விஷயத்த ஒரு பெருசாக படம் போட்டு காட்டுறதுல இந்த ராகு அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே கிடையாது. அப்போ இந்த குரு அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுவும் ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மேஷ ராசி, கும்ப ராசி, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா கடக ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ராகுவினுடைய அடிக்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆகி அதில் ஒரு கெட்ட பேர் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த குரு ராகு சேர்க்கை இந்த சனி பார்க்கும் பொழுது, வக்கரமாகி பார்க்கும் பொழுது இதைய அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம், வேலூர்ல ஒரு குழந்தை வந்து அவருடைய அப்பா மது பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாருன்னு சொல்லி தற்கொலை பண்ணார் இல்லைங்களா? இது எல்லாமே இதனுடைய காரகத்துவங்கள் தான். ஏன்னா ராகுன்னா உங்களுக்கு தற்கொலை, விஷம் குடிப்பது, பாம்பு கொத்தி இறக்குறது, விஷ ஜந்துக்கள்னால ஆபத்து, இது எல்லாமே இந்த ராகுனுடைய சேர்க்கை தான். அப்போ குருனா குழந்தைகள் தானே. மேஷ ராசி அப்படிங்கிறது வேலூரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ வேலூர் வந்து எந்த இடத்துல இருக்கா? மேஷ ராசியில தான் இருக்கு. அப்போ அந்த இடத்துலயே ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஆரம்பிச்சுட்டார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம என்ன சொல்றோம்னா சனி வக்ரமா பார்க்கும் பொழுது அதை முன்கூட்டியே செஞ்சுட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இது முழுமையா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு பின்னாடி கொடுக்குறேன். இப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பண மோசடிகள் நிறைய நடைபெறும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாருமே தலையிடாதீங்க. அப்ப இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க முக்கியமா தலையிடவே கூடாது. பெரிய பெரிய பணம் கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாற்றப்படுவார்கள். ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், இது மாதிரி பெரிய பண மதிப்பீடு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாமே பெரிய மோசடிகள், திருட்டு நடக்கிறது, ராகு திருட்டு தான், திருட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ ராகு அப்படின்னா ட்ரெயின் நீளமா இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ராகுனுடைய ஆதிக்கத்துல போயிடும். ட்ரெயின் ஆக்சிடென்ட் இப்போ ஒடிசா நடந்தது இல்லைங்களா, அது கூட பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மேஷத்துல இருக்கக்கூடிய குரு ராகு சேர்க்கையினுடைய ஒரு அமைப்பாகும். ஏன்னா ஒடிசா அப்படிங்கிறது விருச்சிக ராசியை குறிக்கக்கூடிய ஒரு ஊராகும். அப்போ அந்த சனியினுடைய பார்வை விருச்சிக ராசிக்கு மேலே படுறப்ப எப்படி இருக்கு? அப்போ ஒடிசால இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான காரணங்களும் இதுதான். இப்போ மேஷ ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி இல்லையா, அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆபத்துகள் வரும், தீ விபத்துகள் ஏற்படும், காட்டுக்குள்ள தீ பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு அப்படின்னா ஐயர், மத போதகர்கள், அதே போல பார்த்தீங்கன்னா ஆன்மீக குருக்கள், இவர்களுக்கு எல்லாமே ஒரு கெட்ட பேரோ அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு இறப்புகளோ நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எந்த விஷயத்திலாக இருந்தாலும் சரி, எந்த அதாவது எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தினுடைய தலைவர்களுக்கு ஆபத்து, அந்த மதத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவர்களுக்கு நிச்சயமாக ஆபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் நடக்கும். எப்போ அக்டோபர் மாதம் தான் வந்து உங்களுக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து உங்களுக்கு மீன ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நடக்கும். சரி, எப்போ இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஐப்பசி மாதம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சூர சம்ஹார விழா எப்போ நடக்குதோ அப்போதான் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இது எல்லாமே எப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இது எல்லாமே கிரகங்கள் தான். மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அப்ப அந்த செவ்வாயை ராகு பிடிச்சிட்டு இருக்காரு. சூரசம்ஹாரம் பண்றது அப்படின்னா அழித்தல்னு பேரு. அழித்தல்னா ராகுனுடைய ஆதிக்கத்துல போயிடும். அப்போ எப்போ முருகப்பெருமான் சூரசம்ஹார விழா ஐப்பசி மாதம் நடக்குதோ அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது உண்டு. அது வரைக்கும் மக்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், அதே போல கந்தசஷ்டி கவசம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், இது எல்லாமே பாடல்கள் எல்லாமே தினமும் பாடாட்டியும் கேட்டு வரும் பொழுதாவது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஓரளவு தீர்வு அப்படிங்கிறது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வர்றதுதான். ஆனால் யாருடைய ராசியில குரு ராகு சேர்க்கைகள் இருக்கோ அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் ராகு திசை குரு திசை, அதே போல் ராகு புத்தி குரு புத்தி, சனி திசை சனி புத்தி இதெல்லாமே நடக்குதோ அவர்களும் ரொம்ப கவனமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும். சரி, எந்தெந்த நாட்டில் நடக்கும்? இந்தியா முழுக்க இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து நான் இந்த விஷயங்கள் எடுத்து கொடுத்தது மூல நூலில் உலகியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து தான் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன். நீங்கள் இதை பார்த்து, ஏன்னா உலக அளவில் நமக்கு வந்து கிளைண்ட் நிறையா இருக்காங்க, ஜோதிட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவர்கள் எல்லாமே இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் நடந்தாலும் ரொம்ப கவனமாக செயல்படுத்துங்க அப்படிங்கிறது அதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது அதே போல் மேஷ ராசி அப்படிங்கிறது தலைநகரத்தை குறிக்கிறதுனால, தலைநகரம் என்ன நமக்கு டெல்லி தானே. டெல்லி பார்லிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ராகு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு தீவிரவாதத்தை குறிக்கக்கூடியது எல்லாமே ராகு தான். அப்போது தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். வாகன விபத்து, போர் அபாயங்கள், ரயில் விபத்து, விமான விபத்து, இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மை. ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் உலக அளவில் முதல்ல பார்க்கும் பொழுது இங்கிலாந்து, Denmark, Switzerland, Australia, Indonesia, France, Japan, Palestine, Argentina, Sweden இந்த மாதிரி நாட்களில் நிச்சயமாக இந்த ஊரில் பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இந்தியா அளவில் பார்க்கும் பொழுது எந்தெந்த நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா காஷ்மீர், டெல்லி, நேபாளம், வடமேற்கு, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஹரித்வார், பத்ரிநாத், சென்னை, கேதார்நாத், கங்கை கடல் அதாவது கங்கை நீர் கலக்கும் இடம், ஒரிசா கடலோர பகுதி, அதே போல் பிரம்மபுத்திரா நதி தீரம், மேதினிபுரம், கடகபுரம், இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு இடமாகும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒடிசாவில் நமக்கு ரயில் வந்து உங்களுக்கு பிரச்சனையாச்சு இல்லைங்களா? இது எல்லாமே இந்த குரு ராகு சேர்க்கையால் வரக்கூடியது ஆரம்பத்திலே வந்துருச்சு. இன்னும் இந்த நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவை பார்த்தாச்சு. அடுத்தது தமிழ்நாட்டில் என்னென்ன இடத்துல வந்து பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டத்துன்னு சொல்லக்கூடிய கிழக்கு தெற்கு பகுதிகள், அரியலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர், அதே போல் தஞ்சை மாவட்டத்தில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகள், அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகள். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்கு உண்டானது, ஏன்னா கும்பத்தில் தானே சனி இருக்கார். அப்போ அடுத்து அதில் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி, நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகள், கரூர் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பகுதிகள். அதே போல் உங்களுக்கு மேஷ ராசியில் குரு ராகு சேர்க்கை இருக்கிறதுனால வேலூர் மாவட்டத்தில் மத்திய பகுதி, மேற்கு பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள், இந்த இடத்துல எல்லாமே நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்குது. அதாவது பிரச்சனைகள் வரும். அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் அங்கே ஆட்சி, ஏன்னா தலைநகரம்னு சொல்லக்கூடிய மேஷம் இல்லைங்களா, அதனால அங்கே ஆட்சி செய்யக்கூடிய அங்கு உங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ, எம்பி இவர்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ யதார்த்தமாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரூர் மாவட்டத்துலேயும் கூட நமக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அவர்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இதில் இன்னும் ரொம்ப உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நட்சத்திர ரீதியாக நம்ம எடுக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு? இப்போ அவிட்டத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போ அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான ஊரில் எதுனா வடமேற்கு இந்திய பகுதி, காஷ்மீர், அதே போல் பார்த்தீங்கன்னா இமாலய பகுதி, இதில் எல்லாமே பிரச்சனைகள் வரும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் ராகு நட்சத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆவார். அப்போ ராகு நட்சத்திரம் அப்படின்னா சதயம். அப்போ சதயத்தில் இருக்கக்கூடிய பகுதி ஊரில் எதுனா வடக்கு காஷ்மீர், கைலாசம், உத்தரகுரு, அதே போல் நேருகிரி, கைதேக தேசம், இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சதய நட்சத்திரத்துக்கு உண்டான ஊராகும். அடுத்தது மத கலவரங்கள் அதிகமாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மத கலவரம் ரொம்ப அதிகமாகும். இதில் ரொம்ப கவனமாக மக்கள் கையாள வேண்டும். அக்டோபர் மாதம் வரைக்கும் தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும், நார்மல் ஆயிரும். அது வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக முருகப்பெருமானையும் அதே போல் சனிக்குண்டான குருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நீங்கள் ரொம்ப வழிபாடு, அவருடைய மந்திரங்களையும் அதிகமாக சொல்லி வரும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், அதே போல் அந்த கிரகத்தினுடைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகிரும். இதில் முன்னோர்கள் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு நம்ம மூல நூலில் எழுதியிருக்காங்கன்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கை வளையல், கழுத்தில் வளையங்கள், கையில் காப்பு, காலில் தண்டை, இது போல் அணிந்து கொண்டால் ராகுவினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு மூல நூலில் இருக்குது. ஏன் அப்படின்னா பொதுவாக ராகு தான் வந்து நம்மளையே க்ளோஸ் பண்ணுற கிரகம் இல்லைங்களா? அப்போ அந்த சனி பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்டர்னாகவே நடக்கும். அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கழுத்தில் செயின் போடுறது அல்லது கழுத்தில் ஏதாவது அட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை அணிஞ்சு கொள்வது, கையில் காப்பு அணிந்து கொள்வது, காலில் வந்து உங்களுக்கு கொலுசு போடுறது அல்லது தண்டம் போடுறது, இது எல்லாமே வந்து ராகு க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான். அப்போ நாம் ராகுவை நாமளே இயக்கிறோம். அதே போல் நாமளும் இது எல்லாமே பயன்படுத்தி நாமளும் ராகுனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரமாகவே எடுத்து நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக இதில் வெற்றி காணலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி, இந்த குரு ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி, இதெல்லாமே ஓவராலாக இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் எப்படி என்ன செய்யும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக பார்க்கலாம். இப்போ நாம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியான கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூசம் 4ஆம் பாதம். இவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா கடக ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டசனி முடிஞ்சு அஷ்டமசனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார். இப்போது வக்ரமாகி வேற பார்க்க போறார். எப்படி இருக்கும்? சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் அதிபதி, பாதகாதிபதினு கூட நம்ம எடுத்துக்கலாம். கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கெட்ட கிரகம் கெட்டு பார்க்குது உங்கள் ராசியை. அப்போது இது நெகட்டிவாக நம்ம எடுத்துக்க வேண்டியது கிடையாது. ஒரு கெட்ட கிரகம் கெடுறார், ஒரு கெட்ட கிரகம் கெடும் பொழுது பாதிப்புகள் உண்டு, அது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் யாருடைய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கோ அவர்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இருந்தால் தான் அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். அப்போ அதெல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள். திருமணங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இதெல்லாமே சனி வக்ரமாக இருந்தால் நடக்கும். சனி வக்ரமாக இல்லை ஜாதகத்தில் அப்படின்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் உண்டு. உங்களுடைய பார்ட்னர்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் பரிகாரங்கள் எல்லாமே பலிக்காது பெரிய அளவுக்கு. ஏன்னா சனி ஏன்னா 7ஆம் இடத்தை பரிகாரஸ்தானம். அப்போ அவரே வக்ரமாகும் பொழுது பரிகாரங்கள் எல்லாமே பலிதம் ஆகாது. என்ன பரிகாரம் பண்ணீங்கன்னாலும் தசாபுத்திகள் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது பலிதமாகும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா அவரே வந்து உங்களுக்கு என்ன ஆகிறார்? 8ஆம் அதிபதி ஆகிறார். அப்போ 8ஆம் அதிபதியானால் திடீர் கண்டங்கள் ஏற்படலாம். இரவு நேரத்து பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். கடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. 7க்கு 2ஆம் இடம். அப்போ 7க்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்போது உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு 2ல் போய் சனி வக்ரமாகிறார். அப்போ பேச்சு, குடும்பத்தில் பேச்சு மூலமாக பல விஷயங்கள் இழக்க நேரிடும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். 2ஆம் இடம் அப்படிங்கிறது பணப்புழக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ பணப்புழக்கங்கள், கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கறது வாங்கிறது, இதெல்லாமே பல முறை யோசித்து செய்யணும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ தொழிலில் இடைஞ்சல்கள், சண்டை சச்சரவுகள், ஏதாவது ஒரு தடை தாமதங்கள், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எப்பொழுதுமே சனி பகவான் எந்த இடத்தை பார்க்கிறார், பார்க்கறதுக்கு பார்த்தா கெடும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு காட்டிடுவார். அப்போ இப்போ இந்த காலகட்டங்கள் வந்து தொழில் வளர்ச்சி இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இல்லை, என்ன பண்ணால் தொழில் வளர்ச்சி ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே கொடுத்துருவார். அப்போ அது ஜீவனஸ்தானம். அப்போ முன்னோர்களுக்கு எல்லாமே திதி கொடுக்கறது, இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணும்பொழுது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அடுத்து சனி பகவான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட 2ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 2ஆம் வீட்டை பார்க்கிறார். 7க்கு 2ஆம் வீட்டை அவருடைய தாக்கங்கள் உண்டு. 2ஆம் வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ 2 தொடர்பு ஏற்பட்டாலே குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேச்சு தான், வாக்கு, உங்களுடைய ஒழுக்கம், இதில் எல்லாமே ஒரு பங்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே கையாள்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 5ஆம் வீட்டை பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா முதல்ல குரு ராகு சேர்க்கை, குரு தான் குழந்தைன்னு சொல்லியிருக்கேன். இப்போ குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அதே போல் உங்களுக்கு 5ஆம் வீடு அப்படிங்கிறது குலதெய்வம், குடும்பம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குலப்பெருமை, இதெல்லாமே கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதல் சம்பந்தப்பட்ட விஷயம். 5ஆம் இடம் அப்படின்னு சொல்றது குலப்பெருமையை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது அந்த குருவும் ராகுவும் சேரும்பொழுது இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். அப்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 50 to 60% வந்து நல்ல பலன் அப்படிங்கிறத எடுத்தாலும் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். சனி உங்களுக்கு வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பார். சனி வக்ரமாக இல்லைன்னா குடும்ப நபர்கள் தொழில் ரீதியாக இதில் எல்லாமே ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மை. இது ஒரு 3 மாத காலத்துக்குண்டான பலன்தான். இந்த 3 மாத காலங்களுக்கு சிவபெருமானையும் அதே போல் பார்த்துட்டு உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானையும் வழிபாடு செய்யும் பொழுது இதிலிருந்து இந்த கெட்ட விஷயங்களிலிருந்து தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளில் சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.